ஆரம்பிக்கலாமா?
ஃபர்ஸ்ட் போடு.
இல்லை, அதை போட்டால் திட்டவன் தெரியும். 8 மெடலு ஒரே நாள்ல. ஆனால் 4 தான் இருக்கு.
கன்வெர்ட் பண்ணிக்கடா.
சரி, ஓகே ஓகே.
4 × 2 அப்படி = 8ன்னு ஆக்கிக்கோ. அது என்னத்த சொல்ல, இந்தியானால வெறும் 84 பேர் தான் இங்கேருந்து போயிருக்கோம்னு வச்சுக்க பேரா ஒலிம்பிக்ஸில்.
இதுக்கு முன்னாடி 117 பேர் போயிருந்தீங்களா? அப்போ எத்தனை மெடலு?
அப்போ வந்து இந்த மெடலில் வந்து எங்கன்னு தேடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா மெடல்லாம் அப்படி குவிஞ்சு கிடக்குது.
ஒரே நாள்ல 8 பதக்கங்கள்.
மொத்தமாக எத்தனை சொல்லு?
ஹிஸ்டாரிக் மெடல் 15 இருக்கு.
இது வரைக்கும் 15ன்னு சொல்லு.
இது வரைக்கும் 15.
என்ன வேணா நடக்கலாம். இப்போ நம்ம பேசிட்டு போறதுக்குள்ள டபால்னு 2-3 அதிகமாகலாம்.
ஆமா, இந்த வீடியோ எடிட் ஆகி ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள அது 20 கூட கிராஸ் பண்ணலாம்.
அவ்வளோதான், 25 ஆகலாம். ஏன்னா வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸ்ல வந்து இந்தியர்கள் போயிட்டு மெடலை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க அவங்க இஷ்டத்துக்கு. இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு.
அதுலயும் முக்கியமா தமிழர்களோட ஆதிக்கமும் இருக்கு மெடல் ஸ்டாலில.
இதுக்கு முன்னாடி அவங்க அதெல்லாம் பண்ணியிருக்காங்க தம்பி, சும்மாலாம் கிடையாது. தமிழன்னா அவ்வளோதான்.
சரி, ஓகே, என்னன்னு சொல்லிடுவோம். Paris Paralympic 2024ல ஒரே நாள்ல 8 பதக்கங்கள்.
8 மெடல்களை தட்டி தூக்கியிருக்கிறார்கள் இந்தியா அப்படின்பதை பெருமையாக சொல்கிறேன்.
உங்க ஆர்வம் புரியுது.
எதற்கென்றால் இந்தியாவிலிருந்து சாதனை படைத்தவர்கள் எக்கச்சக்கம் என்பதை சொல்லி
அந்த மெடல்ஸ்லாம் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க, எந்த ஈவெண்ட்ல வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎல் பிக் பேஷ் லீக்ல உமன்ஸ் பிக் பேஷ் லீக் நடப்போகுது. அதில் இந்தியாவிலேருந்து 6 பேர் வந்து உள்ள கலந்துக்க போறாங்க.
உள்ள உள்ள கலந்துக்க போறாங்க.
டிராஃப்ட்ல எடுத்திருக்காங்க. அது யாருங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
அவங்களுக்கு தெரிஞ்ச பிளேயர் தான், சும்மா தான் பொய்யா சொல்லுவான். போலாம். All In All Sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னுடன் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
இன்னைக்கு அதாவது இது வரைக்கும் நேத்தி ஒரு நாள்லேயே வந்து பாத்தீங்கன்னா டீம் இந்தியா வந்து 8 மெடல்களை வந்து தட்டி தூக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். தட்டி தூக்கியிருக்காங்க.
அது எந்த நாள்னு சொல்லிடுங்க, செப்டம்பர் 2.
ஆமா, சரி ஓகே, டேட்டை சொல்லுவோம்.
அதாவது paralympics 2024ஓட 5வது நாள் அது.
செப்டம்பர் 2ஆம் தேதி மண்டே, கரெக்டா மண்டே. அதாவது அன்னைக்கு தான் அடிச்சு தூக்கியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 2 கோல்டு, 3 சில்வர், 3 பிரான்ஸ் என்று மொத்தமாக 8 மெடல்களை தூக்கியிருக்காங்க. கோல்டு அடிச்சவங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்றதான் தாண்டி அவங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும், இவங்க கண்டிப்பா அடிப்பாங்கன்னு நினைச்சோம், அடிச்சிட்டாங்க.
அண்டு ஒருத்தர் ரொம்ப ஈஸியாகவே ஜெயிச்சிட்டாரு. அவர் தான் ஜெயிக்க போறாரு கோல்டு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு.
சுமித் அன்டில்.
ஆனா இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப போராடி கடைசியில,
ஆமா, நான் சொல்றேன், அது வந்து அந்த பேர் வச்சாலே வெற்றி என்னமோ தெரியல அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு தான் பில்டப் பண்ணுவேன்.
ஆமா நான் சொல்லுங்க சொல்லுங்க, சரி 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 சரி,
நீ ஏன் ரொம்ப பெருசா? சரி ஓகே சொல்றேன், பரவாயில்ல. நிதேஷ்குமார் அவர் வந்து பேட்மிண்டன்ல வந்து கோல்டு அடிச்சு கொடுத்தாரு நமக்கு. அதுவுமே பயங்கர ஹாப்பியான நியூஸ் தான். நிதிஷ் வச்சாலே ஓகேவாடா?
அவ்வளோதான் ஆளுவோம்.
யாரா நீ இவ்வளோ டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்தில் கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child. பாரும்ப.
சரி, எதுக்கு ஓவரா பேசிட்டு.
பார்க்குறேன் ஆடுறத, அதுதான் பார்க்குறேன், எப்படி ஆடுறீங்கன்னு பார்க்குறேன். ஓகே.
சரி, ஓகே. ஓவராலா இப்போ வரைக்கும் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் 15 மெடல் அப்படிங்கிறத இந்தியா வாங்கியிருக்காங்க.
ம் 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 ம்
3 கோல்டு, 5 சில்வர், 7 பிரான்ஸ் பதக்கங்கள் அடங்கும் அதில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டே 5 பொறுத்த வரைக்கும் 8 பதக்கங்கள் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் தான். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், டே 5ல நிறைய பதக்கங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மெடல்ஸ் வின் பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆமா,
ஆனால் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோல்டு மிஸ் பண்ணியிருந்தாங்க. ஒன்று தமிழகத்தை சேர்ந்த துளசிமதி அவங்க.
தமிழகத்துக்கு சேர்ந்த நேத்தியே பேசியிருந்தோம் அவங்கள பற்றி நம்ம நிறையா.
ஸோ பேட்மிண்டன் சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபைனல் ஆடி இருந்தாங்க. பட் ஃபைனலில் நேர் செட் கணக்கில் தோத்துருந்தாங்க. அதனால சில்வர் மெடல் மட்டும் தான் அவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. அதே மாதிரி பேட்மிண்டன் மென்ஸ் சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சுஹாஸ் வந்து சில்வர் மெடல் வின் பண்ணியிருப்பாரு. அங்கே கோல்டை மிஸ் பண்ணியிருப்பாரு. ரெண்டு கோல்டு வந்து மிஸ் ஆயிருச்சுன்னு தான் சொல்லணும்.
மிஸ் ஆன நியூஸ் எல்லாம் சொல்லி நம்ம ஜெயிச்ச நியூஸ் எல்லாம் மறைக்கிறாங்க அவன்.
ஆனால் சில்வர் வாங்கிட்டாங்க அதில்.
அப்படி சொல்லு. பட் இருந்தாலும் இவ்வளவு மெடல்களை வாங்கியிருக்காங்க, அது ஹாப்பியா இருக்கு அப்படி சொல்லு.
ஆனால் டே 5 பொறுத்த வரைக்கும் முதல் மெடல் அப்படிங்கிறது சில்வர் மெடலாக தான் இந்தியாவுக்கு கிடைச்சிருந்துச்சு. டிஸ்கஸ் த்ரோல F56 கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் யோகேஷ் வந்து சில்வர் மெடலை வின் பண்ணியிருந்தாரு. முன்னாடி ஒலிம்பிக்லயுமே அவர் தான் அந்த மெடலை வின் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது கூடுதலான விஷயம்.
இந்த சைடு பேட்மிண்டன் சைடு வருவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள்ஸ்ல நம்முடைய SL3 அந்த கேட்டகரியில நிதேஷ்குமார் கோல்டு அடிச்சு கொடுத்துட்டாருன்றத ரொம்ப சந்தோஷமா சொல்லிக்கிறேன்.
எஸ், அந்த போட்டி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் லைவ்ல. அது வேற லெவல்.
ஆமா ஆமா, ஆக்சுவலா செம மேட்சுங்க அது. ஆக்சுவலா ஆப்போனன்ட் வந்து ஜெயிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட வந்து கோல்டுன்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் அங்கேருந்து இந்தியர்களால எதையும் மாற்ற முடியும் அப்படின்றத நிதேஷ்குமார் ஒன்ஸ் ப்ரூவ் பண்ணாரு.
அதாவது ஒரு பாயிண்ட் விட்டு இருந்தா ஆப்போனன்ட் வின் பண்ணியிருப்பாரு. பட் அதுல இருந்து 3 பாயிண்டை எடுத்து
விட்டாங்க, ஒரு பாயிண்ட் ஆப்போனன்ட் தான் விட்டாங்க, நம்மால் ஜெயிச்சிட்டாங்க.
3 பாயிண்ட்டை எடுத்து நிதேஷ்குமார் வந்து அந்த டைட்டில் அடிச்சிருப்பாரு. ரொம்ப க்ளோஸான ஒரு கேமா தான் அது இருந்திருந்துச்சு.
தங்கத்தை வென்ற தங்க மகன்.
ஆனா அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பேட்மிண்டன் உமன் சிங்கிள்ஸ் SU5 கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 2 மெடல் இந்தியாவுக்கு கிடைச்சிருந்துச்சு. எஸ், ஃபைனல்ல தோத்திருந்தாலும் சில்வர் மெடல் அப்படிங்கிறத துளசிமதி வந்து தட்டி தூக்கி இருந்தாங்க. துளசிமதி அப்படிங்கிறவங்களுக்கு இதுதான் முதல் மெடல் பாராலிம்பிக்ஸை பொறுத்த வரைக்கும். அண்ட் இந்த டேவில் கிடைச்ச 3வது மெடலுமே இது சொல்லலாம். ஒரு சூப்பரான போட்டியாக தான் இருந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணி சில்வர் மெடல் மட்டும் தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சிருந்துச்சு.
ஓகே, அதே கேட்டகரியில் சிங்கிள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மனிஷா ராமதாஸ் வந்து ஜெயிச்சிருந்தாங்க பிரான்ஸு. ஸோ பிரான்ஸ் மெடலுக்கான மேட்ச் தான் அது. பட் ஸ்டில் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு. பிரான்ஸ்க்காக ஆடி இருந்தாலுமே அந்த பிரான்ஸை தக்க வைக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதை தக்க வச்சாங்க. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா அவங்க திருவள்ளூரை சேர்ந்தவங்க.
துளசிமதி காஞ்சிபுரத்தை சேர்ந்தவங்க.
ஆக மொத்தம் எல்லாருமே தமிழ்நாடு.
ஆமா,
போதுமா? ஹாப்பியா? நெக்ஸ்ட் அதே பேட்மிண்டன்ல வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் சிங்கிள்ஸ்ல SL4 என்ற கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுஹாஸ் எத்திராஜ் வந்து சில்வர் அடிச்சு பெருமை சேர்த்திருக்காரு. அண்ட் ஸ்டில் இதை தாண்டி இன்னொரு பெருமையும் அவர் காத்துக்கிட்டு இருக்கு.
இல்ல முன்னாடி ஒலிம்பிக்லயுமே அவர் தான் சில்வர் வின் பண்ணியிருந்தாரு.
அதன்
பேட்மிண்டனை பொறுத்த வரைக்கும் பாராலிம்பிக்ஸ்ல இந்தியாவுக்காக 2 பதக்கங்களை வெல்ற முதல் வீரரா இருக்காரு சுஹாஸ்.
2 முறை பெருமை அவருக்கே சாரும். ஓகே,
அண்ட் மோஸ்ட் எக்ஸ்பெக்டிங் ஒரு archery combo Rakesh Kumar and Sheetal Devi.
ஆமா, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா, அவங்க வந்து பிரான்ஸ் மெடல் அப்படிங்கிறத வின் பண்ணியிருந்தாங்க. So mixed team compound open ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க 2 பேருக்கும் பிரான்ஸ் மெடல் அப்படிங்கிறது கிடைச்சிருந்துச்சு. ஸோ ஆனால் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான் இந்த காம்போ கிட்ட இருந்து கிடைச்சது. பட் ஏன்னா நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம்.
நான் சிங்கிள்ஸ்லேயே பெருசாக எதிர்பார்த்தேன், அதுவே கிடைக்கல.
எஸ், எக்ஸாக்டா. ஏன்னா புல் சைட்லாம் பர்ஃபெக்டாக பாயிண்ட் பண்ணுற 2 பேர் வந்து மெடல்ஸை மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துருந்துச்சு.
சீதல் தேவி. ஓகே, யானைக்கும் அடி செருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
எஸ், இப்போ வந்து பிரான்ஸ் மெடல் அப்படிங்கிறத வின் பண்ணியிருக்காங்க. அதுக்குவே ஒரு பெரிய கங்க்ராட்ஸ் சொல்லிப்போம்.
எஸ், ஸோ அடுத்தது இந்தியாவோட தங்க மகன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீரஜ் சோப்ரா எப்படி இந்த சைடில் கொண்டாடி இருக்கோமோ அதே மாதிரி இந்த சைடில் வந்து சுமித் அண்டில கொண்டாடிட்டு இருக்கோம்.
அதே அளவுக்கு ஈக்குவலான கொண்டாட்டம் இவருக்கும் கொடுக்கணும்.
எஸ், யா டெஃபினெட்லி சுமித் அண்டில் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேயர். அண்ட் ஸ்டில் ஜாவ்லின்ல இவரோட ஆதிக்கம் டெஃபினட்டாக இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள் வீடியோ போடும்போது ஸ்டார்டிங்லேயே. அதே மாதிரி என் ஆதிக்கம் தான் இருக்குன்றத ரொம்ப அழகாக ப்ரூவ் பண்ணாரு. ஸ்டில் இந்த ஜாவ்லின் த்ரோவில் இவரோட ஜாவ்லின் த்ரோ வந்து பார்த்தீங்கன்னா 70 மீட்டருக்கு மேலே இருந்துச்சு. அவ்வளோதான் ப்ரூவ் பண்ணிட்டார். நான் தான்ப்பா ஜாவ்லினோட கோல்டு மேன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணாரு. எகைன் அவர் செம்மையாக இருந்துச்சு. அண்ட் அவர் த்ரோ பண்ணும்போது கொஞ்சம் அக்ரேஷன் இருந்துச்சு.
F64 கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் இவருக்கு தான் கோல்டுங்கிறது எழுதி வைக்கப்பட்ட ஒரு விஷயம்.
அவ்வளோதான்.
ஆமா. ஆனா அதே
அதான் அவர் ஆரம்பிக்கும் போது பார்த்தியா, ஒரு பயங்கரமான அக்ரெசிவாக தான் ஆரம்பிச்சாரு.
அதுவும் இப்ப நீரஜ் சோப்ரா எத்தனாவது த்ரோல வந்து மெடல் வின் பண்ணியிருந்தார்? செகண்ட் த்ரோ தானே.
செகண்ட் த்ரோ தான், அதுக்கப்புறம் ஃபவுலு, அவ்வளோதான்.
இவரும் செகண்ட் தான்.
ஓ அப்படி. ஆனால் அங்கே சில்வர், இங்கே கோல்டு.
ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 4th பிளேஸ்ல முடிச்சிருந்ததும் ஒரு இந்தியன் பிளேயர் தான், சந்தீப் அப்படின்னு சொல்லிட்டு.
அடாடாடா. சந்தீப்
போன ஒலிம்பிக்லயும் ஒரு 4த்துன்னு டிசப்பாயின்மெண்டான விஷயம்.
கிட்ட கிட்ட வந்து விட்டு போன பிரான்ஸா ஜெயிச்சிருக்கலாம்.
அண்டு இன்னொரு செமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பங்காளிங்க தான் நமக்கு போட்டியாவே இருக்காங்க இந்த ஜாவலின் த்ரோவை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, ஏன்னா இந்த சைடு வந்து இதுக்கு முன்னாடி ஒலிம்பிக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்தியா அண்ட் பாகிஸ்தான் ரெண்டு ஏஷியன்ஸ் தான் மோதிக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் செகண்டை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஒலிம்பிக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா இருந்தாங்க. ரெண்டு ஏஷியன் பிளேயர்ஸ் தான் இதுலையுமே ஆதிக்கம் செலுத்தினாங்க. பட் அதுல வந்து பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்க. பட் இதுல வந்து இந்தியா ஃபர்ஸ்ட்.
ஏசியா ஆதிக்கம் இருக்கும், சைனாலாம் ஆதிக்கம் இருக்கு.
ஆமா,
ஆனா நம்ம பங்காளிங்க சவுத் ஏசியா இருக்குல்ல, அந்த ஆதிக்கங்கிறது எனக்கு பார்க்க நல்லா இருந்துச்சு.
பங்காளிங்க சவுத் ஏசியா இருக்கிறது ஓகே.
ஜாவலின் த்ரோவா நாங்க வருவோம் அப்படின்னு மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருந்தாங்க.
இது நல்லாவும் இருக்கு, ஆரோக்கியமாகவும் இருக்கு. So S.
S. ஆனா இந்த டேவோட கடைசி மெடல், பட் கண்டிப்பா அந்த மெடல் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒன்று தான்.
ஓஹோ.
Nithya Sri Sivan badminton single SH கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் உமன்ஸ்ல அவங்க வந்து அந்த மெடலை வின் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ அதுதான் அந்த 8வது மெடலாக இருந்திருந்துச்சு இந்தியாவுக்கு அந்த டேவை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஓவராலாக இந்த medals tally அப்படிங்கிறது சூப்பராக வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய மெடல்ஸ் இந்தியன்ஸ் வந்து வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. டே 6லேயும் ஒரு சில மெடல்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு, 7லேயும் இருக்கு,
நீ வேணா பண்ணிட்டு இரு, நான் போய் கேட்டோன்னா வர மெடல் ஏதாவது வந்திருக்கும், வாய்ப்பு நிறையா இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஆக அப்டேட் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நாங்கள் வீடியோ
ஆமா, ஒருவேளை நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம்லாம் சொல்லாதீங்க. நாங்கள் போடுறப்ப இவ்வளோதான் இருக்கு.
ஏன்னா இந்த வீடியோ எடிட் பண்ணி வரத்துக்கு ஒரு டைம் ஆகும்.
மேபி நாளைக்கு போடுறப்ப இன்னும் கவுண்டர் சேர்த்து வரும். வர்றது டைம் ஆகும். ஆமாம்,
ஸோ அதனால தான். ஆனால் அடுத்ததாக உமன்ஸ் பிக் பாஷ் லீக்குக்கான டிராஃப்ட் அப்படிங்கிறது இப்போதைக்கு நடந்திருக்கு.
அதுக்கோசரம் தான் காத்து நிற்கிறேன்.
எஸ், 2024-25க்கான டிராஃப்ட் முடிஞ்சிருக்கு.
என்னன்னா
6 பேரை வந்து இந்தியாவிலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க.
6 பேரை செலக்ட் பண்ணது எனக்கு ஹாப்பி தான். ஆனால் அதில் என் தலைவி இல்லையன்றது எனக்கு வருத்தமாக இருக்குது.
மித்தாலி ராஜ்லாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க இப்போவே.
அது அது அல்ட்ரா லெஜெண்டரா நான் இப்போ இருக்கிறதுல சொல்கிறேன்.
ஹர்மன் பிரீத் கவுர் எனக்குமே அது பெரிய சர்ப்ரைஸ் தான், ஏன் அந்த டிராஃப்ட்ல அவங்க எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ், ஹர்மன் பிரீத் இல்லைன்றது தான் வருத்தமாக இருக்குது.
சரி, அந்த 6 பேர் யாருங்கிறத சொல்லிருங்க ஆடியன்ஸுக்கு.
இதோ உங்களுக்காக. மெல்போர்ன் ஸ்டார்ஸை பொறுத்த வரைக்கும் தீப்தி சர்மா அண்ட் யஸ்டிகா பாட்டியா இருக்காங்க. பிரிஸ்பன் ஹீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெமிமா இருக்காங்க. அதுக்கப்புறம் ஷிகா பாண்டே இருக்காங்க. பெர்த் ஸ்காச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹேமலதா இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த டீம்ல ஆடுறதை பார்க்கும்போது என் தலைவி எந்த டீம்ல இருக்காங்க நீங்க சொல்றது எல்லாருமே கேட்டுட்டு, இவங்கெல்லாம் இந்த டீம்ல ஆடுறாங்களே என் தலைவி எந்த டீம்ல இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நீனும் அவங்க ஃபேன் தானே, நடிக்காதடா.
யார் இது? இல்லை இல்லை, நான் இல்லை,
ஸ்மிருதி மந்தானா எந்த டீம் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பீங்க. அவங்க அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ்ல ஆடுறாங்க. அவங்களும் ரொம்ப பிடிக்காதா?
ஹர்மன் பிரீத் கவுர் ஃபேன், சஃபாலி வர்மா ஃபேன்.
அவங்க இல்லையே இல்லையே.
நான் என்ன பண்றது? சரி, ஓகே. இதான் கடைசியாக ஒரு நியூஸ் இருக்கு, இப்போ ரீசெண்டாக சுட சுட வந்திருக்கு.
அவட ஜெமிமா இருக்கு, என் தலைவி இருக்கா உள்ள, ஹாப்பி. ம் ஆமா, நியூசிலாண்டோடைய
நியூசிலாந்து 2024-25க்கான சென்ட்ரல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு.
எஸ்,
நம்மளோட சென்னையில் ரீட்டைன் படுவாரா?
அப்படிதான் நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, வாய்ப்பு இல்லை. பத்திரானா இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இல்லை. ரச்சின் ரவீந்திராவுக்கு வந்து சென்ட்ரல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி இதுலேருந்து நான் வெளியே போறேன்னு சொன்ன போல்ட்டு, ஃபெர்குசன், கேன் வில்லியம்சன் இவங்க யாருக்குமே டீம் சவுதி.
அண்ட் சீனியர் பிளேயர் பார்த்தா டீம் சவுதி மட்டும்தான் அதில்.
ஆமாம், அவர் சூப்பர் சீனியர்னே.
அதான் ஓகே, பட் அதான் சீனியர் பிளேயர் பார்த்தா அவர் மட்டும் தான். ஏன்னா கேன் வில்லியம்சன் கிடையாது, ட்ரெண்ட் போல்ட் கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஆனால் கேன் வில்லியம்சன் இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு.
எஸ், 20 பேருக்கு வந்து அந்த சென்ட்ரல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
எஸ்,
இதில் நீங்கள் யாரை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து எந்த மாதிரியான வீடியோஸ் நாங்கள் ரெண்டு மிக்கலாமா முடிச்சுட்டு வாங்க.
பிரெண்டன் மெக்கலமை மிஸ் பண்றேன், கோச்சா மிஸ் பண்றேன்டா.